நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.
நான் சுத்தி வரும் எத்தனையோ நானே, அங்க சொல்லுவாரு ஜென்ம நதியாரா. அந்த சன்ம நதி தான் குளித்த என்னவை தான் சொல்வேன் அடி மானே, வள்ளி என்ன.
ஆந்தையர் நன்னன் நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.
நான் ஜெய பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் எங்கே? அந்த பனிமலையொரு முறை சென்று அங்கே பார்கடலில் பள்ளி கொள்ளும் பரமசிவன் திருமுகத்தை கண்டு மனம் கொண்டு.
ஆந்தையர் நன்னன் நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.
ஆஞ்சேயம் மூன்றாம் படிகளொன்று நின்று அங்க முட்டையடி கரகரவென்று அங்க முத்தான கோவிலிலே இத்தனையோ கோடி சரம் வாரே வெகு ஜோரா.
ஆந்தையர் நன்னன் நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.
ஆஞ்சநேயர் அல்லர்கள் சிறந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவர் கல்யாணம் செய்த வேளை என்ன குறை நேர்ந்திடுமே வள்ளி மனக்கோரத்தே.
ஆந்தையர் நன்னன் நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.
ஆஞ்சநேயர் ஒரு கிளிக்கு ஒரு கும்பமே, அந்த கம்பத்துக்கு மேல ஒரு கும்பமா, அந்த கும்பத்துக்கு மேல ஆரங்க கலசமா வைப்பாரே வெகு ஜோரா.
ஆந்தையர் நன்னன் நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.
ஆஞ்சநேயர் கனகத்தில் கண்டேன் மானே, உமக்காகும் என்று எண்ணினேனே மனமே. அந்த மானே மாற கண்மணியில் நானும் தேடி போனேன் அம்மானே வள்ளியிருந்தேன்.
ஆந்தையர் நன்னன் நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நான்னா. தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.